அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அமேசிங்காக நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. என்னங்க, மூணாம் இடத்துல வந்தால் சமசப்த பறவையில் வந்தால் அந்தளவுக்கு அந்த மூணாம் இடம்ன்றது வெற்றி ஸ்தானம், மிகப்பெரிய அளவில் சாதனைகளை படைக்கக்கூடிய வழி வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. ஆனால் இந்த இடத்துல சந்தேகங்கள் அதிகம் கொள்ளக்கூடாது. ஏன்னா உங்களை அறியாமல் சந்தேகங்கள் வரும், கோபங்கள் வரும், எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கும். இந்த இடங்கள்ல அந்த மூணாம் இடம் சூரியன் சுக்கிரன் குரு இருக்கும்போது இந்த ஒரு விஷயங்களை மட்டும் தொந்தரவு கொடுக்குது. ஆனால் எடுக்கிற முயற்சி எல்லாம் வெற்றி. முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் ஒரு டாக்டர்ஸ் அந்த ரொம்ப பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். ஒரு இன்ஜினியர்ஸ் ரொம்ப சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முக்கியமாக டாக்டர்ஸ், ஐடி ஃபீல்டு. ஏன்னா மூணாம் இடம்ன்ற கை மூணை குறிக்கக்கூடிய இடத்துல தான் வந்து பத்துன்ற தொழில் ஸ்தானம் உட்காந்துருக்கு குரு. ஸோ அமேசிங்காக இருக்கும். இந்த வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து டாப் பொசிஷனுக்கு டாப் லெவலுக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் மிக முக்கியமாக குரு சுக்கிரனோட நிலை, தங்கங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு வாகனம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் சூப்பராக ஏற்படும். அதேமாதிரி பிரிந்த நண்பர்கள், கணவன் மனைவி இவங்களுடைய அந்த அந்த கருத்து வேறுபாடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சாதகமாக அமைச்சு கொடுக்கும். ரொம்ப நாளாக டைவர்ஸ் வேணும் வேணும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக தடையை கொடுத்துட்ருக்கு, அந்த தடையெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக போகுது. ஒரு சூப்பரான ஒரு லைஃப்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. இந்த சூப்பரான லைஃப் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பிரம்மாண்டமான மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய அளவில் சாதனைகள் படைக்கிறதுக்கான வழி வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட போகிறது. குருவின் ஒன்பதாம் பார்வை பதினொன்றாம் இடத்தை பார்த்து லாபங்கள், பெரிய லாபங்கள், பெரிய வருமானம். அதுவும் சுக்கிரனோட டச்சில் இருந்து பார்க்கும்போது அஷ்டமாதிபதி தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அந்த எட்டுன்றது தடை தடை அவமானம் அசிங்கங்கள் அப்படின்ற விஷயத்தை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். நான் எட்டுன்றது அது எதிர்பாராத அதிர்ஷ்டம். இப்போ எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டடாக செம்மையாக சர்ப்ரைஸாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக போகுது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்ருக்கு, ஒரு மன விரக்தியில் இருக்கீங்க, எல்லாம் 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 கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக போகுது. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. இதுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக அந்த சனியுடைய பார்வை குருவின் நட்சத்திரத்திலிருந்து பார்க்கும்போது பன்னிரெண்டு விரயம் கொடுக்கும் போது தொழிலில் மட்டும் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. தொழிலில் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பணம்லாம் கொடுக்காதீங்க, வேணாம். இந்த டைமில் வந்து கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துடும். அது ரொம்ப எமோஷனாக ஒரு விஷயத்த கனெக்ட் ஆகும்போது டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சில விஷயங்களை பண்ணிவிடுவாங்க. உண்மையிலுமே பார்த்திங்கன்னா பாவம் ஏமாளிங்க தான் வந்து ஏமாத்துறவங்கள்ட்ட போயிட்டு ரொம்ப சுலபமாக மாட்டிப்பாங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்க ஏமாத்துறாங்கன்றால அவங்க சூப்பராக இருந்துட போகிறது கிடையாது. எல்லாமே டெம்பரவரி. அந்த டெம்பரவரின்றது எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிமிஷம் இவங்க சுலபமாக ஒரு விஷயத்த பேசி பேச்சால் கவர் பண்ணி வாங்கிடலாம், சக்ஸஸ் ஆகிடலாம். ஆனால் அதோடைய தாக்கன்றது வேறு மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகும். இது தெரிஞ்சு அவங்க ஏமாற்ற மாட்டாங்க. ஐயோ ஏமாற்றக்கூடாது, இது தப்பு, செய்யக்கூடாது அப்படின்ற அந்த புரிதல் ஏற்படும். புரிதல் இல்லாதனால தான் எப்படியாவது வாங்கிடணும், எப்படியாவது காசு வாங்க அப்படின்ற அந்த நிலையில் இருக்குது. இது வந்து தவறான நோக்கங்கள், தவறான எண்ணங்களில் கூட பிரதிபல பிரதிபலிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். எப்படி எமோஷ்னலாக லாக்காக வைக்கும் அப்படின்றது அப்படியே தெளிவாக உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் அப்படியே கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒன்று விஷயம் என்னென்னா, ஏமாறுறதோ வலிகளை யாராவது கொடுத்தாலோ அது எல்லாமே அனுபவம். அந்த அனுபவத்து மூலிமா இனிமேல் கவனமாக இருக்கணும், இனிமேல் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா தெளிவுன்றது எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் கிடைப்பது இல்லை. அது கிடைக்குதுன்னாலே அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய ஒரு விஷயம் அது. நீங்கள் அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. ஏன்னா உங்களை அறியாமல் வந்து சில நேரங்களில் வந்து என்ன இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்னு கோவத்தில் சில முடிவுகள், கோவத்தில் சில விஷயங்களை வந்து செய்ய வைக்கும். ரொம்ப விரக்தியில் கவலைப்பட வைக்கிறது, இதெல்லாம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ராகு வர ஜென்ம ராகுவாக இருக்கார். ஜென்ம ராகுவாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஏற்பட வச்சு வலியை கொடுத்துரும். அந்த எக்ஸ்பெக்டேஷனை மட்டும் இல்லாமல் இருந்துட்டிங்கன்னா எல்லாமே நீங்கள் சக்ஸஸ் தான். எல்லாமே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ், மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டு போகிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கொஞ்சம் யார்ட்டையும் வெளியே சொல்லாமல் பண்ணுங்கள். ஆனால் இங்கே வைப்ரேஷன் வந்து பேட் வைப்ரேஷன் வந்து உங்களை சுற்றி சில பேருடைய எண்ணங்கள், செயல்கள் தாக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் பலமாக்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை. சரி, பலமாகறதுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் நீர் ராசி, மீன மீன மீனம் அப்படின்னு பார்த்து மீன ராசி மீன லக்னத்தை எடுத்துக்கலாம். மீனத்தோடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா நீர். அந்த மீனுக்கு பொறி போடணும். கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடும்போது மனசு ஸ்தானம் பலமாயிடும். ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடம் சந்திரனுடைய வீடு கடகம். அப்போ சந்திரனுடைய நிலை உங்களுக்கு பாசிட்டிவில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவில் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாலும் நீங்கள் நினச்ச காரியம், நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விதத்துலேயும் மிக உயர்வான நிலையில் உள்ள மனிதர்களை வந்து நீங்கள் பார்ப்பதற்கான வழி வாய்ப்பு கிடைக்கும். மிக உயர்வான நிலையில் உள்ள நண்பர்கள், உறவுகள் அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து சோல்மேட் அப்படி சொல்லலாம். ஒரு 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 நல்ல நம்பிக்கைக்குரியவங்க, நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளம் கொண்டவர்கள் அப்படி சொல்லலாம். அந்த கேட்டகரியில் இருக்க வைக்கலாம். அது அண்ணன், தம்பி, ஃப்ரெண்டு எப்படி வேணால் வச்சுக்கலாம். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணி கொண்டு போவாங்க.
என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படின்ற எல்லா நிலைகளும் உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அந்த தெளிவுபடுத்திட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உயர்வான நிலைக்கு, உயர்ந்த ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். அந்த உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும் போது நீங்கள் நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையும். நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கை, நினச்ச மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி பிரம்மாண்டமான வெற்றிக்குள்ளே நீங்கள் போயிடலாம். பிரம்மாண்டமான உயர்வான ஒரு நிலைக்குள்ளே நீங்கள் போகலாம். அந்த உயர்வான நிலைக்குள்ளே போகிறதுக்கு தான் வழிகள், வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணாலும் தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த தடுமாற்றத்துக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க. இதுக்கிடையே நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய number seven eight seven one வீரான்ற பேரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தை அனுப்புனா பார்த்து சொல்லுவேன். இதே வந்து வெறும் பேர், டேட்டா பர்த் மட்டும் வச்சு பார்ப்பார். அவர் எண் கணித ஜோதிடர், நியூமராலஜி ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு விஜயானந்த். அவர் நம்பர் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.